அவங்க போடுவாங்க, அதை நீங்கள் இப்போ பார்க்கலாம்.
ஓகே.
இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். உன் அக்கிரமங்களுக்காய் இயேசு நொறுக்கப்பட்டார். உன் மீறுதலுக்காய் இயேசு காயங்கள் பட்டார். உம் அக்கிரமங்களுக்காய் இயேசு ஒடுக்கப்பட்டார். உனக்காகவே அவர் அடிக்கப்பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உனக்காகவே அவர் அடிக்கப்பட்டார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார். உன்னை உயர்த்த தன்னை தாழ்த்தினார்.
கிறிஸ்துவின் அன்பு.
நம்முடைய பாவங்களை சுமக்கும்படியான ஆக்கினை அவர் மேல் வந்தது.
பாவி என்று தள்ளாத ஒரே நேசர்.
நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும் தேவாட்டுக்குட்டியாய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி நம்முடைய
இந்த அடிகள் உனக்காக ஏற்றுக்கொண்டார். இந்த ஒவ்வொரு அடிகளுமே உனக்காக அவர் ஏற்றுக்கொண்டார்.
பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் உன்னை அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டார். ஆவலாய் இயேசுனை அழைக்கிறாரே. தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தயங்கிடாதே, தாவி ஓடி வா, தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. தந்தை இயேசுவின் சொந்தம் கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது.
உங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தினது என்றோ நடந்தது அல்ல.
ஜெபம் ஜெபம் பண்ணுவோமா? கண்ணை முடிக்கலாம். இது ஏதோ ஒரு கோரியோ இல்லை. ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒருத்தர் நமக்காக அடிக்கப்பட்டார். உனக்கும் எனக்கும் தான் தம்பி தங்கச்சி, உனக்கும் எனக்கும் தான். நீனும் நானும் இதில் உட்கார்றதுக்கு தகுதின்னு நினைக்கிறியா? நீனும் நானும் இதில் உட்கார்றதுக்கு தகுதின்னு நினைக்கிறியா? அன்னைக்கு அடிபட்டார்ல, உன் பேரை சொல்லிக்கிட்டே அடிபட்டார். அதனால தான் நீயும் நானும் இன்னைக்கு இதில் உட்கார்ந்துருக்கோம். தம்பி தங்கச்சி, நம்மளை நம்மளே வெறுக்கிறோம். ஆனா இயேசு நேசிச்சாருல்ல, நேசிக்க போய் தான் இப்ப இங்க கொண்டு வந்து நம்மளை உட்கார வச்சிருக்காருல்ல. நானும் நீனும் தகுதி இல்லைல்ல, உண்மையா நான் தகுதி இல்லை ஆண்டவரே அப்படின்னு சொல்றவங்க மட்டும் இதயத்துல கையை வச்சு, ஏசப்பா உண்மையா நான் ஒரு பாவி ஆண்டவரே, உங்க உடம்புல பட்ட ஒவ்வொரு அடியும் நான் வாங்க வேண்டியது. என் மறைமுகமான பாவம் எனக்கு தெரியும், என் அந்தரங்கமான பாவம் எனக்கு தெரியும், எல்லளவும் நான் தகுதி இல்லப்பா, இந்த ரத்தம்லாம் எனக்காக சிந்தினது. உண்மையா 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 நான் விரும்புறேன், உண்மையா நான் நேசிக்கிறேன்றவங்க மட்டும் உள்ளத்திலிருந்து சொல்ல ஆரம்பிச்சிரு, ஏசப்பா நான் உங்களை நேசிக்கிறேன் ஆண்டவரே. உன்கிட்ட வேற எதுவும் கேட்க விரும்பல, எதுவுமே ஆண்டவர் கேட்கல. நீ பாவம் செஞ்சியான்னு உன்கிட்ட கேட்க விரும்பல, தெரியும். நீ மறைமுகமா மறைச்சி செஞ்ச எல்லா பாவமும் ஆண்டவருக்கு தெரியும். ஆனா ஒரே ஒரு வார்த்தை உன்கிட்ட கேட்கிறார், நான் இவ்வளவு அடிபட்டேன்ல, இவ்வளவு ரத்தம் சிந்தினேன்ல, எவ்வளவு வாரில் அடிபட்டேன் நானு, என் முதுகெல்லாம் கிழிச்சிட்டாங்க தெரியுமா, உனக்காகம்மா, உனக்காக தம்பி, நீ வேணும், நீனும் நான் அவருக்கு வேணும்னு அந்த அடியெல்லாம் சகிச்சாரு. பார்க்கும் போதே கஷ்டமா இருக்க, எப்படி சகிச்சாரு தெரியுமா? ஒரே ஒரு வார்த்தை உன்கிட்ட கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறியா? உள்ளத்திலிருந்து சொல்லு, நிஜமா நான் உங்களை நேசிக்கிறேன் ஆண்டவரே. யாரெல்லாம் நேசிக்கிறியோ உள்ளத்திலிருந்து சொல்லிடு, நான் உங்களை நேசிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவர் உன்னை நேசிக்க போய் தான் இங்க கொண்டு உட்கார வச்சிருக்கார். ஏன்னா தேவையுள்ளவங்களை மட்டும்தான் இங்க கொண்டு வருவேன்னு ஆண்டவர் என்கிட்ட சொன்னார். உன்னை நேசிக்கார் எவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, நம்ம கூட உள்ள யாரும் வரலையே. உன்னையும் என்னையும் ஆண்டவர் நேசிக்க போய் இங்க கொண்டு வச்சிருக்காருமா. உள்ளத்துக்குள்ள இருந்து சொல்லிரு, ஏசப்பா நான் உங்களை உண்மையா நேசிக்கிறேன் ஆண்டவரே, நான் உங்களை உண்மையா நேசிக்கிறேன் ஆண்டவரே. வாயை திறந்து சொல்ல, உன் சத்தத்தை கேட்க அவர் விரும்புறாரு, உன் சத்தத்தை கேட்க அவர் விரும்புறாருமா தம்பி, உன் சத்தத்தை கேட்க அவர் விரும்புறாரு. உன் பாவம் பிரச்சனை எல்லாம் அவருக்கு தெரியும். நான் அதை அவர் கேட்கல, நீ என்னை நேசிக்கிறியா? ஒரே வார்த்தைமா, நீ இந்த யூத்து கேம்ப் வந்துட்ட, அவர் விரும்புற ஒன்னே ஒண்ணு, நீ என்னைய நேசிக்கிறியா? ஒன்னே ஒண்ணுமா, நான் நேசிக்கிறவங்க உன் வலது கரத்தை உயர்த்தி சொல்லிரு, ஏசப்பா உண்மையா நான் உங்களை நேசிக்கிறேன் ஆண்டவரே, என்னை இந்த ஒரு வருஷம் மன்னிச்சு மாத்திருங்க. கையை தூக்கிடு, வெக்கப்படாத, ஆண்டவர் உன் கையை பார்க்கிறார், தைரியமா தூக்கிடு. இயேசுவே நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே. இன்னும் ஒண்ணு கேட்கிறாரு, உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ ஏதாவது செய்ய மாட்டியா? எனக்காக நீ ஏதாவது செய்ய மாட்டியான்னு கேட்கிறார். திருப்பியும் உமக்காக நான் வருகிறேன் ஆண்டவரே, உமக்காக நான் வருகிற ஆண்டவரேன்னு சொல்றவங்க மாத்திரம் இதயத்துல கையை வச்சு ஜெபம் பண்ணுவோம். நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. இதே அடி எங்களுக்காக பட்டீங்கப்பா. உங்க மேல அடிக்கப்பட்ட ஒவ்வொரு அடியும் எனக்காக அடிபட்டீங்க சுவாமி. உங்க தலையில சிந்தப்பட்ட ஒவ்வொரு ரத்தமும் எனக்காக சிந்தப்பட்டது. 6 லிட்டர் ரத்தத்துக்கு சொந்தக்காரன் நான் ஆண்டவரே. இந்த ரத்தம் சிந்தப்பட காரணமானவன் நான் ஆண்டவரே. உம்மை நான் நேசிக்கிறேன் ஆண்டவரே. உமக்காக நான் ஊழியம் செய்வேன் ஆண்டவரே. உம்மை நான் எடுத்து சொல்லுவேன் ஆண்டவரே. எனக்கு உதவி செய்யும். உம்முடைய வல்ல கரத்தில் தாங்கிக் கொள்ளும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.